எங்களை நீங்கள் புறக்கணிக்கலாம், எங்கள் அரசியலை ஒருபோதும் புறக்கணிக்க முடியாது. இனி வருகின்ற கால அரசியல் naam tamilar கட்சியை சுற்றித்தான் என்று அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுகின்ற வார்த்தை இன்றைய தேதியில் உள்ளங்கை நெல்லி போல ஒவ்வொரு நாளும் உறுதியாகி வருகிறது. ஆம், katchatheevu மீட்பு தீர்மானம் தொடங்கி இதோ இன்றைய தேதியில் வந்திருக்கின்ற நமது தாத்தன் மூக்கையா தேவருக்கு நினைவு மணிமண்டப அறிவிப்பு வரை மு க ஸ்டாலின் முன்னெடுக்கின்ற அத்தனை நகர்வுகளை பார்க்கின்ற போதும் இதையெல்லாம் நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோமே, இதற்கு முன்பாக இது பற்றியெல்லாம் யாரோ ஒருவர் பேசியிருக்கிறாரே என்று நாம் நினைப்பது இயல்புதான். ஆம், அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்ற, போராடி வருகின்ற அத்தனைக்கும் தீர்வை தருகின்ற விதமாக வேக வேகமாக தேர்தல் அரசியலை, வாக்கரசியலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களை பற்றியும் திராவிட மாடல் ஆட்சியின் இயலாமை பற்றியும் இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். நான் உங்கள் சுடலை, இது உங்கள் பெருநெருப்பு பரவட்டும். சமீப காலமாக சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் சரி வெளியிலும் சரி ஆளுகின்ற திமுக அரசு தொடர்ச்சியாக வெளியிடுகின்ற அறிவிப்புகளை எல்லாம் பார்க்கின்ற போது சமூக வலைதளத்தை தொடர்ச்சியாக பார்க்கின்ற அத்தனை பேருக்கும் தெரியும். ஆம், இதற்கு முன்பாக அண்ணன் சீமான் அவர்கள் மேடையிலும் சரி பொதுவெளியிலும் சரி பத்திரிகையாளர் சந்திப்பிலும் சரி எந்தெந்த சிக்கல்களை எல்லாம் எந்தெந்த பிரச்சனைகளை எல்லாம் முன்னிறுத்தி பேசுகிறாரோ, போராட்டத்தை முன்னெடுக்கிறாரோ அதையெல்லாம் சமீப கால திமுக அரசு வேக வேகமாக செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது, செய்தும் வருகிறது. கடந்த 4-5 நாளைக்கு முன்னாடி சட்டமன்றத்தில் கச்சத்தீவை நாங்கள் மீட்போம் என்று மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். வெளிப்படையா நாம கேட்கிற கேள்வி, இத்தனை ஆண்டு கால katchatheevu பிரச்சனைக்கு பதவியேற்று 4 ஆண்டு காலம் முடிந்தும் போனது, இன்னும் ஓராண்டு காலம்தான் மீதம் இருக்கிறது இந்த திமுக ஆட்சிக்கு. இப்படிப்பட்ட சூழலில் இத்தனை ஆண்டுகள் இல்லாமல் இப்போது திடீரென்று katchatheevu மீட்பு தீர்மானம் ஏன் என்ற கேள்வி வருது. katchatheevu பிரச்சனையை பத்தி இந்த விடியா திமுக அரசை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வலையொலியில ஒரு காணொலி போட்டிருக்கிறோம். அதற்கான இணைப்பை நாங்கள் மேலே கொடுக்கிறோம், பார்க்காதவங்க பாருங்க. ஆனால் கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த தீர்மானம் இப்போதுதான் முதல்ல கேட்டா இல்லை. ஏற்கனவே கடந்த காலத்துல 1974 ஐயா கருணாநிதி கச்சத்தீவை தூக்கி கொடுத்ததுமே மறுநாளே ஒரு தீர்மானம் போட்டார். அந்த தீர்மானம் போடும்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எத்தனை வயசு அப்படின்னு கேட்டா 21 வயசு. இப்ப எத்தனை வயசுன்னு கேட்டா 71 வயசு. அப்ப ஐயா கருணாநிதியை கச்சத்தீவுக்காக தீர்மானம் போடுறப்ப மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டவுசர் கூட போடாம கிங்கினி மங்கினி ஆட்டிட்டு தெரிஞ்சிருப்பாரு. 3 வயசு அவருக்கு. இப்ப அவர் துணை முதலமைச்சரே ஆயிட்டாரு. ஆக இப்படிப்பட்ட சூழலில் இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் இப்போது இந்த தீர்மானம் போட வேண்டிய தேவை என்ன? எல்லோருக்கும் தெரியும். ஆமா, கடந்த ஒரு 10-15 நாட்களுக்கு முன்பாக ராமேஸ்வரத்துல தங்கச்சி மடத்துல அத்தனை சமூகத்தின் ஆளுமைகளை எல்லாம் ஒன்றாக திரட்டி, தமிழ் சமூகத்தை ஓரணியில் திரட்டி, தன் தம்பிகள் படை சூழ தங்கச்சி மடத்தில் ராமேஸ்வரத்தில் பெருந்திரளாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்தார். இப்போது மட்டுமல்ல, கடந்த காலத்தில் 2008, 9, 10 இறுதிக்கட்ட போர் நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலும் இங்கு எமது மீனவர் படுகொலையை பற்றி, katchatheevu சிக்கலை பற்றி முதன் முதலாக பேசியதும் அண்ணன் சீமான் அவர்கள்தான். தொடர்ச்சியாக இன்றைய தேதி வரை அந்த katchatheevu பிரச்சனையும் தமிழக மீனவர் படுகொலையும் மறைந்து விடாமல், நீர்த்து போய் விடாமல் தொடர்ச்சியாக அதை பேசுபொருளாக வைத்திருப்பது அண்ணன் சீமான் என்பது அத்தனை பேருக்கும் தெரியும். 2010 காலகட்டத்திலேயே மேடை போட்டு ராமேஸ்வரத்திலேயே கூட்டத்தை போட்டு, என்னுடைய தமிழ் மீனவனை நீ சிங்கள ராணுவம் தொட்டால் உன்னுடைய சிங்கள மாணவனை நான் தொடுவேன், நான் தூக்குவேன் என்று சொல்லி பேசி அதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் வழக்கை வாங்கி சிறை சென்றவர் அண்ணன் சீமான் அவர்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் வெகு சமீபத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்பாக ராமேஸ்வரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் போட்ட மீனவர் உரிமைக்கான katchatheevu தான் தீர்வு என்று சொல்லி அண்ணன் சீமான் போட்ட கூட்டத்தின் விளைவு இதோ 10 நாட்களில் அதற்கு அடுத்து தொடங்கிய தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவசர அவசரமாக வேக வேகமாக ஒரு நாளும் இல்லாத திருநாளாக katchatheevu தீர்மானம் போட்டே ஆக வேண்டிய சூழல் திரு மு க ஸ்டாலினுக்கு வந்திருக்கிறது. அதனால் போட்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக வெகு சமீபத்தில் ஒரு வார காலத்திற்கு முன்பாக மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலய பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமா, ஒரு சாதியின் பெயரை சொல்லி நீ ஒடுக்கப்பட்டவன், நீ தாழ்த்தப்பட்டவன், நீ இந்த சாதியை சேர்ந்தவன் என்று சொல்லி இரண்டு சமூகங்களுக்கு இடையில வந்த மோதலின் விளைவாக அந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் இன்றைய தேதி வரை திறக்கப்படாமல் இருக்கிறது. இந்த சிக்கலை இத்தனை கட்சிகள் இருந்தாலும் அத்தனை பேருமே தொட தயங்கிய இந்த பிரச்சனையை அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வார காலத்திற்கு முன்பாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பட்டவர்த்தனமாக போட்டு உடைத்தார். என்ன சொன்னார் அப்படின்னா, இது போல இரண்டு சமூகங்களுக்கு இடையில ஒரு சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா ஆளுகின்ற அரசு இரண்டு பேரையும் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை செய்து கலந்தாய்வு போட்டு அந்த சிக்கலை தீர்ப்பதற்குத்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே ஒழிய கண்டும் காணாமல் வாக்கரசியலுக்காக கோவிலை பூட்டி வைப்பது சட்டப்படி தவறு. எனவே வெகு விரைவில் அந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலயத்தை அரசு திறக்காவிட்டால் நாங்கள் naam tamilar கட்சி சார்பாக நாங்கள் போய் திறப்போம், அங்கு ஆலய நுழைவு போராட்டத்தை செய்வோம் என்று அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்து ஒரு வார காலம் கூட இருக்காது, அவசர அவசரமாக வேக வேகமாக இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்கள் அவர் பதில் அறிவிப்பு செஞ்சார். என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை இல்லை, நாங்கள் இன்னும் ஒரு வார காலத்துல கோயிலை வந்து நாங்கள் திறந்துருவோம் அப்படின்னு சொல்லி சேகர் பாபு அறிவித்தார். அந்த செய்தியையும் நாம் பார்த்தோம். அது எல்லாவற்றையும் தாண்டி அதற்கு அடுத்தபடியாக இன்றைய தேதியில் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு மாவட்டமாக மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பு செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. என்ன அறிவிப்புன்னா, இனி வருகின்ற காலங்களில் ஒரு மே மாதத்திற்கு உள்ளாக, அடுத்த ஒரு மாத காலத்திற்கு உள்ளாக இனி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை வணிக நிறுவனங்கள், கடைகள், மருத்துவமனைகள், கல்லூரிகள், அத்தனை நிறுவனங்களின் பெயர் பலகையும் இனிமேல் தமிழில் தான் இருக்க வேண்டும்.
தமிழில் இருக்கலாம், அதற்கு கீழே ரெண்டாவது கட்டமாக சின்ன எழுத்துக்கள்ல வந்து ஆங்கிலத்திலேயோ அதற்கும் அடுத்தபடியாக வேறு மொழி தேவை இருந்தால் பயன்படுத்தலாம். ஆனால் தமிழில் பெயர் பலகை இருப்பது கட்டாயம் என்று சொல்லி ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியராக வேக வேகமாக அறிவித்து வருகிறார்கள். இதை பார்க்கின்ற சிறு பிள்ளைக்கும் சின்ன குழந்தைக்கும் தெரியும். தொடர்ச்சியாக கட்சி ஆரம்பித்த காலம் தொட்டு, இன்னைக்கு இல்ல, 2010 தமுக மைதானத்தில் ஆரம்பிச்ச காலம் தொட்டு நானும் தமிழன் நீயும் தமிழன் naam tamilar என்று முதல் முழக்கத்தை முன்வைத்த காலத்தில் இருந்து நமக்குள்ளாக பேசுகின்ற போது நமது வணிக நிறுவனங்களில் நமது கடைகளில் நாம் பெற்றெடுக்கின்ற நமது மழலை செல்வங்களுக்கு பிள்ளைகளுக்கு அழகு தமிழ் மொழி இருக்கின்ற போது நாம் ஏன் அந்நிய மொழியை பயன்படுத்த வேண்டும்? நமக்குள்ளாக பேசுகின்ற போது உரையாடுகின்ற போது நாம் தமிழில் பேசுவோம், மாற்று மொழியிடத்துல பேசுகின்ற போது நாம் அவர்கள் மொழியில் பேசலாம் என்று சொன்னதாகட்டும். அதே போல நீங்கள் எந்த மொழியில் வேண்டுமானாலும் பேசுங்கள், அது நீங்கள் வாழ்வதற்கு உங்கள் குடும்பம் வாழ்வதற்கு. ஆனால் நமது அன்னை தாய் மொழியில் பேசுங்கள், அது நமது இனம் வாழ்வதற்கு என்று சொல்லி வெறும் சொன்னதோடு நில்லாமல் பேச்சளவில் இல்லாமல் இன்று வரை பொதுவெளியிலும் சரி, கட்சியில் தன் தம்பிகளிடத்திலும் சரி, அது அலைபேசியிலோ நேரிலோ மேடையிலோ பொதுவெளியிலோ பத்திரிகையாளர் சந்திப்பிலோ எங்கு பேசினாலும் அன்னை தமிழை தமிழில்தான் பேசுவேன் என்று சொல்லி மாற்று மொழி கலப்படம் இல்லாமல், நிகழ்காலத்தில் கலப்படம் இல்லாமல் தூய மொழியில் தன் தாய்மொழியில் தமிழில் பேசுகின்ற ஒரு அரசியல் கட்சி தலைவர் உண்டென்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரு தலைவன் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். பழகி பார்த்த தம்பி தங்கைகள் நமக்கு தெரியும். ஆக தமிழை நாங்கள் ஆட்சி மொழியாக, அதிகார மொழியாக, வழிகாட்டு மொழியாக, வழிபாட்டு மொழியாக, அத்தனை மொழியாகவும் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்தான் அனைத்து நிலைகளிலும் அதிகார மொழியாக இருக்கும் என்று தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் பேசி வந்தார்கள். பேசி வந்ததை திராவிட கும்பல், ஓங்கோலிலிருந்து பிழைக்க வந்த கும்பல், இனிமேலும் தாய்மொழி தமிழை நாம் தவிர்க்க நினைத்தால் இங்கு தமிழர்களிடத்தில் ஓட்டு வாங்க முடியாது என்று அண்ணன் சீமான் சொன்னதை இப்போது சாத்தியப்படுத்துவதற்கான வேலையை தொடங்கி இருக்கிறார்கள். அதுவும் சரி, எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய தாத்தன் மரியாதைக்குரிய மூக்கையா தேவர் அவர்கள், வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இங்க வந்து ஆட்சி பண்ணி நம்மை ஆண்ட வெள்ளைக்காரன் சமூகத்தின் பெயரை சொல்லி இந்த சமூகத்தில் இந்த சாதியில் பிறந்தவர்கள் எல்லாம் நீங்கள் குற்ற பரம்பரையை சேர்ந்தவர்கள், நீங்கள் குற்றவாளி வம்சத்தை சேர்ந்தவர்கள், எனவே நீங்கள் வந்து கைரேகை வைக்கணும்னு சொன்னபோது அப்படி செய்ய முடியாது என்று தன்மானத்தோடு எழுந்து போராடிய பல்வேறுபட்ட ஆளுமைகள் தமிழ் தலைவர்களுக்கு மத்தியில் கடைசி வரை முன்னின்று விளங்கிய, அதே போல தான் போட்டியிட்ட தொகுதியில் தொடர்ச்சியாக 5 தேர்தல்கள், தொடர்ச்சியாக 5 முறையும் ஒரே தொகுதியில் போட்டியிட்ட அத்தனை முறையும் வெற்றி பெற்ற ஒரு வரலாறு கொண்ட ஆக சிறந்த தலைவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்படும் என்று இன்றைய தேதியில் சட்டமன்றத்தில் திரு மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இதுவும் சாதாரண கேள்விதான். ஐயா, நம்ம தாத்தா மூக்கையா தேவர் ஏதோ போன மாசம் செத்து போகல, இந்த மாசம் அறிவிக்கிறதுக்கு.
ஐயா செத்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்ப இத்தனை ஆண்டுகள் தவிர்த்து விட்டு அதை செய்யாமல் இப்போது வேக வேகமாக மூக்கையாத்தேவர் அவர்களுக்கு ஒரு நினைவு மண்டபத்தை இந்த அரசு அறிவித்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கும் காரணம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் அண்ணன் சீமானின் தலைமையில் naam tamilar கட்சி சார்பாக ஒரு மிகப்பெரிய மேடை போட்டு நம்முடைய தாத்தா மூக்கையாத்தேவருடைய பிறந்த நாளிலும் சரி, நினைவு நாளிலும் சரி, அதை தொடர்ச்சியாக naam tamilar கட்சி முன்னெடுத்து வருகிறது. எனவே இனிமேல் நாம் சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்லி திராவிடம் அந்த வேலையும் செய்திருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் சொல்ல விரும்புவது ஒரே ஒரு செய்தி தான். அண்ணன் சீமான் அவர்கள் அவரோடு பழகி பார்த்த நெருக்கமாக இருக்கின்ற தம்பிகள் அத்தனை பேருக்கும் தெரியும். அண்ணன் சீமான் அவர்கள் எதையெல்லாம் சொல்லுகிறாரோ சொல்லுகிற அத்தனையும் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. எனக்கெல்லாம் பெரிய சந்தேகம், அண்ணன் சீமான் ஒருவேளை சித்தராக இருப்பாரோ, பின்னால் நடக்கக்கூடியதையெல்லாம் முன்னாலே கணிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சித்தர் மனநிலையில் ஒரு சித்தர் போல இருப்பாரோ அண்ணன் சீமான் என்ற சந்தேகம் வருகிறது. ஏன் அப்படின்னா, கடந்த காலங்களில் ஆரம்ப காலகட்டத்தில் அண்ணனோடு நெருக்கமாக இருந்த நாங்கள் எல்லாம் அப்போது naam tamilar கட்சியில ஊடக வலிமை இல்லை, எந்த ஊடகமும் நம்மை காட்டாது. ஆனால் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தால் கூட அப்போதெல்லாம் பத்திரிகையில் எப்படி தெரியுமா வரும், இயக்குனர் சீமான் தலைமையில் போராட்டம் இப்படிதான் வரும். நாம் ஒரு கட்சி வச்சிருக்கிறோம், நம்ம களத்துல நின்றுக்கிறோம், ஆனாலும் ஊடகங்கள் காட்டாது. அப்போதெல்லாம் நாங்கள் போய் கேட்போம், அண்ணன் சீமான் அண்ணன் நமக்குன்னு ஒரு ஊடகம் வேணும், ஒரு டிவி வேணும், நம்ம ஒரு தொலைக்காட்சி சேனல் ஆரம்பிக்கலாம், ஒரு மெயின் ஸ்ட்ரீம்குள்ள போகலாம் அப்படிலாம் கேட்டபோது அண்ணன் சீமான் சொன்ன வார்த்தை, இல்லை, நாம் நம்மை தவிர்க்கவே முடியாது என்ற இடத்திற்கு நாம் கட்டாயம் செல்லுவோம். ஒரு காலத்தில் ஒட்டுமொத்த ஊடகங்களும் குட்டி போட்ட பூனை போல அண்ணன் சீமானை சுற்றி, நாம் தமிழர் கட்சியை சுற்றித்தான் இருக்கும் என்று இப்ப சொல்லல, ஒரு 12-13 வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணன் சீமான் சொன்னார். சொன்னது எத்தனை தூரம் உண்மை என்பதை இப்போது களத்தை பார்க்க நமக்கு புரிகிறது இல்லையா? அதே போலத்தான் தமிழை ஆட்சி மொழியாக மாற்றுவோம், அனைத்து கடைகளிலும் தமிழில் பெயர் பலகை வைப்போம், ஐயா தாத்தா மூக்கையாத்தேவர் போன்று நம்முடைய தமிழ் பெரும் ஆளுமைகளை எல்லாம் நாம் தூக்கி வைத்து கொண்டாடுவோம், மணிமண்டபங்கள் கட்டுவோம், சிலைகள் வைப்போம் என்று அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதாகட்டும், அத்தனையும் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த திராவிட மாடல் அரசு செய்து வருகிறது என்று சொன்னால் இறுதியாக ஒன்றே ஒன்றுதான், ஆட்சி அதிகாரத்திற்கு வராமலே 8.2 விழுக்காடு வாக்குகளை மட்டும் வைத்துக்கொண்டு, ஒரு 36 லட்சம் வாக்குகளை மட்டும் வைத்துக்கொண்டு அண்ணன் சீமான் அவர்களால் ஆட்சி அதிகாரத்திற்கு வராமலே பயம் காட்டியே இத்தனை திட்டங்களை கொண்டு வர முடிகிறது என்று சொன்னால், ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டால்